ஹாய் காய்ஸ், நீங்கள் வண்ணாரப்பேட்டை, தண்டாரப்பேட்டை, குறுக்குப்பேட்டை, திருவொற்றியூர் இது போல் ஏரியாவில் இருக்கீங்களா? உங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல செய்தி. ஓம் சாய் பிளாஸ்டிக்னு ஒரு ஷாப் பார்த்தீங்கன்னா ஹோல்சேல் ரேட்டில் விற்கிறாங்க. இப்போ சிறுகடை வியாபாரிங்க, தெருவோர வியாபாரிங்க, பெருகடை வியாபாரிங்க, மொத்த வியாபாரிங்க யாராக இருந்தாலும் உங்களுக்கு ஹோல்சேல் ப்ரைஸில் அனைத்து விதமான பிளாஸ்டிக் பொருட்களும் வாங்க இந்த கடைக்கு வாங்க. இந்த கடைக்கான ப்ரொமோஷன் வந்து நானாக என்னோடய செல்ஃப் இன்ட்ரெஸ்ட்டில் கொடுக்குறேன். ரொம்ப தரமான பொருட்கள் இங்கே நான் பல வருஷமாக வாங்கிட்டு இருக்கேன். இங்கே பார்த்தீங்கன்னா சென்னையில் பிளாஸ்டிக் பொருள்னாலுமே அது காசி செட்டி தெருவுக்கு தான் போகணும். அங்கே போனோம்னா கட்டாயமாக டிராஃபிக் இருக்குது, வண்டியை நிறுத்த முடியாது, பல்வேறு பிரச்சனைங்க அங்கே இருக்குது. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா அந்த பிரச்சனையே இல்லை. இந்த கடை எங்கே இருக்குன்னா, நீங்கள் மணிகுண்டுக்கு பக்கம் இப்போ திருவொற்றியூரில் இருக்கிற மணிகுண்டு வந்தீங்கன்னா அங்கே பார்த்தீங்கன்னா மணிகுண்டை தாண்டி வந்தாலுமே உங்களுக்கு ரத்ன சபாபதி தெரு இருக்கும். அந்த தெருவில் ஸ்ட்ரெயிட்டாக போனீங்கன்னா தெரு முட்டும். முட்டும் போது லெஃப்ட்டு ரைட்டு எடுக்கும். லெஃப்டில் நீங்கள் நுழைஞ்சி மறுபடியும் ரைட் எடுத்தீங்கன்னா நாலாவது கடையாக இந்த கடை இருக்குது. இந்த கடையில் பார்த்தீங்கன்னா அனைத்து விதமான பிளாஸ்டிக் பொருட்கள் உங்களுக்கு தரமாக இருக்குது. அதே நேரத்தில் விலையும் குறைவாக இருக்குது. நீங்கள் ஒரு பொருள் வாங்கினாலும் அந்த ஸோ ஹோல்சேல் ரேட்டு தான், மொத்தமாக வாங்கினாலும் ஹோல்சேல் ரேட்டு தான். இது ரீடெயிலு ஹோல்சேல் அப்படி இல்லை. இவங்க பார்த்தீங்கன்னா இங்கே இருந்து எல்லா கடைங்களுக்கும் சப்ளை பண்ணுறாங்க. ஸோ இந்த இடத்துல போய் உங்கள் வீட்டுக்கு தேவையான அனைத்து விதமான பொருட்களையும் பிளாஸ்டிக் பொருட்களை வாங்கிக்கோங்க. இப்போ லேட்டஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா லேடிஸ்க்கு தேவையான பிந்தி, கம்மல், பொட்டு, அது இதுன்னு எக்கச்சக்கமான பவு எல்லாமே இருக்குது. லேட்டஸ்ட்டாக இப்போ அவங்க கடையோட எதிர்க்கவே ஒரு கடையில் திறந்துருக்காங்க. இப்போ ஸ்கூல் சீசன்றதால குழந்தைங்களுக்கு நீங்கள் வாட்டர் பாட்டில்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சீப்பான ரேட்டில் இருக்குது. அதே நேரத்தில் இது தரமாகவும் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா ஒரு தரமான பொருட்களை ஒரு கம்மியான ரேட்டில் கொடுக்குற ஒரு கடையாக இருக்குது. இந்த கடை வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வருஷமாக இருக்குது. ஸோ ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள். Thank you.